இப்படி ஸ்ட்ரெச்சரில் அழுது புலம்பிக்கிட்டு போகிறாங்களே, இவங்க யார் தெரியுமா? thiruppathur மாவட்டம் natrampalli special tahsildar Valliammal. லஞ்சம் வாங்கும்போது கையும் களவுமா மாட்டிக்கிட்டாங்க. உடனடியாக அவங்களுக்கு நெஞ்சு வலி வந்துடுச்சு. கையோட என்னை கொன்னுடுங்க கொன்னுடுங்க அப்படின்னு அழுது கூச்சல் போட்டிருக்காங்க. thiruppathur மாவட்டம் natrampalli பகுதியை சேர்ந்தவங்க பெருமாள் மலர் தம்பதியர். மலர் கடந்த மாதம் உடல் நலம் இல்லாமல் இறந்து போயிட்டாங்க. அவருடைய கணவர் உழவர் பாதுகாப்பு கூட்டுறவு சங்கத்துல உறுப்பினராக இருக்காரு. சங்கத்துல உறுப்பினர்களா இருக்கிறவங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் இயற்கை மரணம் அடைஞ்சிட்டா அவங்களுடைய ஈமச்சடங்குகளை செய்யறதுக்காக அரசு இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் உதவித்தொகையை வழங்கிக்கிட்டு இருக்கு. எனவே அந்த தொகையை பெறுவதற்காக மலருடைய மகன் சேகர் natrampalli சமூக நல பாதுகாப்பு திட்ட தனி வட்டாட்சியரான வள்ளியம்மாள் கிட்ட மனு கொடுத்திருக்காரு. ஆனா அந்த மனுவை பெற்றுக்கொண்ட வள்ளியம்மாள் சேகர் கிட்ட மூன்றாயிரம் ரூபாய் லஞ்சம் கேட்டதா தெரியுது. இதை கேட்டு அதிர்ச்சி அடைந்த சேகர் உடனடியா thiruppathur லஞ்ச ஒழிப்பு துறையினர்கிட்ட இது பத்தி புகார் கொடுத்திருக்காரு. இதனையடுத்து thiruppathur மாவட்ட லஞ்ச ஒழிப்புத்துறை டிஎஸ்பி ராஜு, ஆய்வாளர் கௌரி தலைமையில ஐந்து பேர் கொண்ட குழுவினர் இந்த புகாரை விசாரிக்க தொடங்கினாங்க. அப்போது அவங்க சேகர் கிட்ட ரசாயனம் தடவின இருநூறு ரூபாய் பணத்தை லஞ்சம் கேட்ட அந்த ஸ்பெஷல் tahsildar வள்ளியம்மாள் கிட்ட கொடுங்க அப்படின்னு அறிவுறுத்தியிருக்காங்க. அதன்படியே வள்ளியம்மாள் அந்த இரண்டாயிரம் ரூபாய் பணத்தை பெற்றபோது மறைந்திருந்த லஞ்ச ஒழிப்பு துறையினர் அவரை கையும் களவுமா பிடிச்சிட்டாங்க. பிறகு மூன்று மணி நேரத்துக்கு மேலாக லஞ்ச ஒழிப்பு துறையினர் வள்ளியம்மாள் கிட்ட தீவிர விசாரணையை மேற்கொண்டாங்க. அந்த விசாரணையின் போது திடீர்னு வள்ளியம்மாளுக்கு நெஞ்சு வலி ஏற்பட்டுடுச்சு. உடனடியா மயங்கி விழுந்துட்டாங்க. நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் மூலமா natrampalli அரசு மருத்துவமனைக்கு வள்ளியம்மாள் அனுப்பி வைக்கப்பட்டிருக்காங்க. அப்போது மருத்துவமனையில எமர்ஜென்சிக்கு வள்ளியம்மாளை கொண்டுட்டு போனாங்க. அப்போது வள்ளியம்மாள் என்னை கொன்னுடுங்க சார், என்னை கொன்னுடுங்க சார்னு புலம்பிக்கிட்டே போயிருக்காங்க. பாவம், கொல்லவெல்லாம் வேணாம், பணி நீக்கம் மட்டும் செஞ்சா போதும். அப்படி செஞ்சாதான் இப்போ லஞ்சம் வாங்கிக்கிட்டு இருக்கிற ஆட்களுக்கு பயம் இருக்கும். லஞ்சம் வாங்கியது நிரூபிக்கப்பட்டா உடனடியா பணி நீக்கம் செய்யப்படணும். கேட்க நல்லா தான் இருக்கு, சினிமாவில் நடக்கும், நிஜத்துல நடக்குமா?
நீங்க ஏத்துங்க சார், வண்டி உள்ள யாரும் வரல.
சார், நீங்க நீங்க ஏத்துங்க சார், உங்களை யார் என்ன
வழி விடுறீங்களா?
யாராச்சும் அடிச்சாங்களா?
Subscribe to Oneindia and never miss an update.